ஏக இறைவனின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மது எனும் வணிக வியாபாரத்தை நிறுத்த கோரியும், தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துடைய தலைவர் முகமது ஹாரிஸ் அவர்களே, அவர்களே இவர்களே என்று சொல்வதற்கு தகுதியானவர்களே, நேரமும் குறைவாக இருக்கின்றது. என் அன்புக்கினிய காவல்துறை அன்பர்களே, உளவுத்துறை அன்பர்களே, திரளாக மனிதநேய மக்கள் கட்சியுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் நேசிக்கின்ற என் நாடார் சமுதாய மக்களே, தேவர் சமுதாய மக்களே, வன்னியர் சமுதாய மக்களே, யாதவர் சமூக மக்களே, கோனார் சமுதாய மக்களே, பிள்ளைவாழ் சமூக மக்களே, அருந்ததிய மக்களே, தலித் சமுதாய மக்களே, கிறிஸ்தவ சமூக மக்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் வற்றாத கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். என் அன்புக்கினிய சகோதரர்களே, மதுவினால் மனிதநேய மக்கள் கட்சி இப்படியெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்கிறான் ஒரு கேள்விகள் எழும்புகின்றது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் 1995ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட போது அதன் முதல் தலையான கோரிக்கையாக பாபர் மசீதை மீட்டே தீர்வோம் என்றும், இடஒதுக்கீடை பெற்றுத் தருவோம் என்றும், மூன்றாவதாக தமிழகம் தழுவி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மதுவுக்கு எதிராக, போதைக்கு எதிராக பிரச்சாரத்தை கால் நூற்று ஆண்டு காலமாக செய்த ஒரு பேரமைப்பு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். சொல்வதற்கு தகுதியான ஒரு அமைப்பு. இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த வழியின் அடிப்படையில் உத்தம தோழர்களை, சஹாபாக்களை உருவாக்கிய அந்த பாசறையில் எப்படி இந்த மதுவுக்கு எதிராக, போதைக்கு எதிராக போராடினார்களோ அதே போன்றுதான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த தொண்டர்களை மதுவுக்கு எதிராக, போதைக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பல போராட்டங்களை வெற்றி கண்டது. மனிதநேய மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 2010ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் மதுவுக்கு எதிரான மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தது. 2014ஆம் ஆண்டு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மதுவுக்கு எதிராக கோடிக்கணக்கான மக்களிடம் கையெழுத்து வாங்கி அனுப்பி வைத்தது மனிதநேய மக்கள் கட்சி. நான் கேட்கின்றேன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வார்த்தை போய் தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாம நில்லடா என்ற மாநிலம் இந்த அளவு தள்ளாடி போய் நிற்கிறது. இது யாரோட காரணம்? சென்ற ஆண்டு மட்டும் 47,000 கோடி ரூபாய் மதுவினால் அரசுக்கு வருவாய் ஈட்டிருக்கப்பட்டது என்றால், இந்த மதுவினால் மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற சேவை, இந்த மதுவுடைய வருமானத்தின் மூலமாக பெண்களுக்கு கொடுக்கின்ற ஊக்கத்தொகை, இலவச பஸ் பேருந்தில் பெண்கள் செல்வதற்கு, இதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே போன்று 108லும் அந்த பெண்களுடைய கணவர்கள் சென்று கொண்டு இருப்பதை ஸ்டாலின் அவர்களே நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நான் கேட்கின்றேன், பேரறிஞர் அண்ணாவை முன்மொழிந்து, பெரியாரை முன்மொழிந்து, இது திராவிட மாடல் அரசு பெரியாரை கொள்கையாக, அண்ணாவின் கொள்கையாக சொல்லுகின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, 1968 பூரண மதுவிலக்கு அமல்படுத்த கோரி சென்னை மாகாணத்தில் மிகப்பெரிய ஒரு மாநாட்டில் அண்ணா அவர்கள் மகிழ்ந்த அந்த மாநாட்டில் அவரோட உரை என்ன தெரியுமா? தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தவுடன் பூரண மதுவிலக்கு எங்களுடைய ஆட்சியில் இருக்காது என்று பறைசாற்றினார்கள் என்றால் அந்த அண்ணாவின் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா? பெரியார் அவர்கள் மதுவுக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சி செய்தார்களே, அவருடைய கொள்கையை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா? நான் கேட்கின்றோம். ஆனால் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கள்ளச்சாராயம் நாடு முழுவதும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடுகிறது என்று சொல்லுகின்ற அதிமுகவிடம் நான் கேட்கின்ற கேள்வி, 1980ஆம் ஆண்டு இதே எம்ஜிஆர் அவர்கள் நான் என்னுடைய ஆட்சியில் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவேன் என்று என் தாயின் மீது சத்தியம் என்று சொன்னார்களே, 1981ஆம் ஆண்டு பன்னாட்டு நிறுவனத்தோடு மதுபானங்களை தமிழகத்தில் கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். 1982ஆம் ஆண்டு அந்த நிறுவனம் தமிழக அரசே ஏற்கும் என்று பல்வேறு கடைகளை திறந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கப்புறம் அதற்கு முழு வடிவம் கொடுத்தது யார் என்றால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். டாஸ்மார்க் என்ற பெயரோடு பல ஆயிரக்கணக்கான கடைகளை திறந்தார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறது என்ன?
கல்லூரி பக்கம் மாணவர்கள் செல்ல முடிகிறதா? நான் காவல்துறையிடம் கேட்கின்றேன், காவல்துறைக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? ஒரு குடிகாரனை போய் பஸ் பேருந்து நிலையத்தில் 2 வாரங்களுக்கு முன்பு சென்னையில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு குடிகாரனை போய் பிடிக்கிறார். ஆனால் அந்த குடிகாரன் காவல்துறையே சட்டையை பிடித்து எடுக்கிறார். காவல்துறை பதறி போய் நிற்கிறார். நீங்கள் எப்படி மக்களை பாதுகாக்க போகிறீர்கள்? உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றதா? இல்லை. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு 60க்கு 50க்கு மேற்பட்டவர் இறந்திருக்கிறார் கள்ளச்சாராயத்தின் மூலமாக என்று இன்னைக்கு நாடு முழுவதும் அண்ணாமலை அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 2018ஆம் ஆண்டு இதே கள்ளச்சாராயம் இந்தியா முழுவதும் 8 யூனியன் பிரதேசம் உள்பட நீங்கள் சொல்லுகின்ற அண்ணாமலை அவர்களே, இதே உத்தரப்பிரதேசத்தில் ஒரே ஆண்டில் 236 பேர் கள்ளச்சாராயத்தில் மரணித்திருக்கிறார்கள். சத்தீஸ்கரில் 133 பேர் மரணித்திருக்கிறார்கள். பஞ்சாபில் 18 பேர் மரணித்திருக்கிறார்கள். நீங்கள் சொல்லுகின்ற ராஜஸ்தானில் 118 பேர் மரணித்திருக்கிறார்கள். இப்படி 2019 எடுத்துக்கிட்டா 1233 பேர் கள்ளச்சாராயத்தில் மரணமடைந்திருக்கிறார்கள். ராஜஸ்தானில் 150ஆகவும், கர்நாடகத்தில் 220ஆகவும், இதே உத்தரப்பிரதேசத்தில் 268 பேரும், தமிழகத்தில் 20 பேரும் மரணித்திருக்கிறார்கள். 2020ஆம் ஆண்டு 20 பேரும் ஏற்குறைய ஒரே நாளில் மரணித்திருக்கிறார்கள் கள்ளச்சாராயத்தில். எங்கே செல்கிறது? இது திராவிட மாடல் ஆட்சி தான். இங்கே ஆள்வது யார்? ஒரு பக்கம் திமுக, இல்லை இன்னொரு பக்கம் அதிமுக. அதிமுகவும் திமுகவும் அண்ணாவையும் பெரியாரையும் கொள்கையோடு நீங்கள் வார்த்தெடுத்து எடுக்கப்பட்ட கட்சி தான். ஆனா அன்னைக்கு 2 பேரும் தான் அந்த மதுவுடைய இதை முன்னிறுத்தி கொண்டு வரீங்க. பூரண மதுவிலக்கை நீங்கள் அமல்படுத்தினால் தமிழகத்தில் உள்ள இளைஞருடைய வாழ்வாதாரம் முன்னேறப்படுமா இல்லையா? நான் கேட்கின்றேன் ஸ்டாலின் அவர்களே, முதல்வர் அவர்களே, இது மக்களுடைய ஆட்சி. இந்த மக்கள் ஆட்சியிலே நீங்கள் இந்த பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் அமல்படுத்தின என்று சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறோம், உங்கள் ஆட்சிக்கு களங்கம் ஏற்படாது. உங்கள் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிக பெரும்பான்மையோடு நீங்கள் வெற்றி பெறுவதுதான் உண்மை. மனிதநேய மக்கள் கட்சி போராடுது என்றால் மனிதநேய மக்கள் கட்சி மதுவுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு கட்சி தான். ஏன் என்று சொன்னால் அன்பு உறவுகளே, மது என்பது இன்னைக்கு நாட்டு மக்களை சீரழிந்து கொண்டிருக்கிறது. மது என்பது இன்னைக்கு நாட்டில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு செத்து மடிகிறான். கள்ளச்சாராயத்தில் மட்டுமல்ல, கள்ளச்சாராயம் வேற நல்ல சாராயம் வேறையா. இன்னைக்கு டாஸ்மார்க் மூலமாக இன்னைக்கு மது அருந்து விட்டு சாலையில் செல்கிறான், போதையில் சென்று எதிர்த்தாப்புல வரக்கூடியவன் மீது கார் மோதி அங்கு இரு வாகனத்தில் உள்ளவர்கள் மரணிக்கக்கூடியது. ஒரு வருஷத்தில் இந்த தமிழகத்தில் மட்டும் ஆக்சிடென்ட், மதுவினால் ஏற்படுகின்ற ஆக்சிடென்டுடைய மரணத்தை எடுத்துட்டீங்கன்னா ஒரு வருஷத்துல மட்டும் 98,000 பேருக்கு மேல மதுவினால் இன்னைக்கு சாலை விபத்தில் மரணமடையக்கூடிய சூழல் தமிழகத்தில் உருவாகுது என்றால் என் அன்பு உறவுகளே, யார் காரணம்? மனிதநேய மக்கள் கட்சி ஏன் இருக்கின்றது? மதுவில்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான். மதுவில்லாத தமிழகத்தில் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்துவா கிறிஸ்தவனா முஸ்லிமா என்பது முக்கியமல்ல. மதுவில்லாத தமிழகத்தில் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான். இங்கு இருக்கின்ற இளைஞருடைய வாழ்க்கை சீரழிந்து கொண்டிருக்கிறது. இங்கு ஒரு பெற்ற மகனை கண்டிக்க முடியவில்லை. தந்தை கண்டித்தால் தந்தையை அடித்துக் கொள்ளக்கூடிய நிலைமை, தாய் கண்டித்தால் தாயை அடித்துக் கொள்ளக்கூடிய நிலைமை. போதை இன்றைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அளவு கொண்டு செல்கிறது. அதுக்கு காரணம் காவல்துறை உள்படத்தான். இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்று சில இடத்தில் காவல்துறையும் கஞ்சாவுக்கு தன்னுடைய எல்லா செயல்களையும் அனுமதிக்கின்றது. தென்காசியில் நான் சொல்கிறேன், நான் இருக்கின்ற தென்காசியில் என் அன்பு உறவுகளே, ஒருவன் வேகமாக பைக்கில் செல்கிறார். அங்கு இருக்கின்ற ஒரு முதியவர் நிப்பாட்டி ஏனப்பா வேகமா செல்லன்னு கேட்ட உடனே இடுப்பில் இருக்கக்கூடிய கத்தி எடுத்து அந்த முதியவர் வயிற்றுல குத்திட்டான். கேட்டதற்கு குத்தி விட்டான். ஏன்னா அவன் கஞ்சா அடிக்கிறான். அன்னைக்கு அவன் கஞ்சா அடிச்சிருக்கிறான். அவர் புழைச்சது அல்லாஹ்வுடைய கிருபையில. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் 7 தையல் தப்பிச்சிட்டார் அல்லாஹ்வுடைய கிருபையில. அதே தெரு பகுதியில இன்னொருவர் ஒரு இளைஞரை பிடிச்சு கேட்கிறான், தம்பி நீ இந்த தெருக்குள்ள உட்கார்ந்துகிட்டு காப்பரா பண்ணி ஏம்பான்னு சொன்னதுக்கு அவரோட பைக் எரிச்சிட்டான். ஏன்? கஞ்சா அவனை மாத்தி விடுகிறது. இந்த கஞ்சாவினால் இளைஞருடைய நிலைமை தடுமாற செல்கிறது அன்பு உறவுகளே. அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் என்னவென்றால் அன்பு உறவுகளே, இஸ்லாமியர்கள் எங்கேயெல்லாம் அதிகமாக வாழ்கிறார்களோ, இஸ்லாமியர்கள் எங்கேயெல்லாம் அதிகமாக வாழ்கிறார்களோ, இன்னைக்கு கடலூர் மாவட்டமாக இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கட்டும், நெல்லை மாவட்டமாக இருக்கட்டும், இல்ல கன்னியாகுமரி மாவட்டமாக இருக்கட்டும், இல்ல திருச்சி மாவட்டமாக இருக்கட்டும், எங்கேயெல்லாம் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்கிறார்களோ அங்கேயெல்லாம் RSS உடைய மிகப்பெரிய ஒரு சதியான ஒன்றுதான் இந்த கஞ்சா வியாபாரம். இந்த கஞ்சா வியாபாரம் இஸ்லாமிய இளைஞர்களுக்கு மத்தியிலே, சிறுவர்களுக்கு மத்தியிலே கஞ்சா வியாபாரத்தை அதிகப்படுத்தி இன்னைக்கு சிறுபான்மை மக்களாக இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் இன்னைக்கு கஞ்சாவுடைய சூழலில் போதையில் முழுகக்கூடிய நிலைமையை இன்னைக்கு RSS மறைமுகமாக சதி செய்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்னைக்கு எத்தனை படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆம்பூர்ல வாசிம் அக்ரம் என்ற ஒரு இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார். ஏன்? கஞ்சா வியாபாரத்தை தடுத்தார், காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். காவல்துறை கஞ்சா வியாபாரியிடமே அஸ்லாம் தான் இந்த தகவலை கொடுத்தார் என்று சொன்னது. அங்கே 6 பேர் கொண்ட கும்பல் அந்த சகோதரரை வெட்டி படுகொலை செய்தார்கள். இதுக்கு உடந்தை யார் இருக்கிறா? காவல்துறை இருக்கிறது. அரசாங்கம் அதை கண்டுகொள்ள வேண்டும். இது போன்ற காவல்துறையில் இருக்கின்ற கருப்பு ஆடுகள் இந்த அரசாங்கத்தின் நல்ல பெயர்களை, இந்த அரசாங்கத்தின் நல்ல செயல் திட்டங்களை அழிப்பதற்காக, ஒழிப்பதற்காக வேண்டிதான் இன்னைக்கு காவல்துறையிலும் உளவுத்துறையிலும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் கள்ளச்சாராய காட்சி 50 பேருக்கு மட்டும் இறந்திருக்கான். ஆனா வழக்கு எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறான்? அந்த கள்ளச்சாராயம் எங்கு காய்ச்சினா? சவக்கிடங்கில் கள்ளச்சாராயம் காய்ச்சினால் வழக்கு பதிவு செஞ்சிருக்கான். சுடுகாட்டுல காய்ச்சினது எங்க? அது ஒரு பேட்டரி மாதிரி ஒரு இடத்தில் காய்ச்சிருக்கான். ஆனா சுடுகாட்டில் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டது என்று வழக்கு பதிவு செய்திருக்கிறான். அவன் தப்பிப்பதற்காக காவல்துறை யார் பக்கம் நிற்கின்றது? தமிழக அரசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் திறன்பட இந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆட்சியாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாசில்தார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் நடவடிக்கை கொலை வழக்கு அவர்கள் மீது பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் பதிவு செய்தால் உங்களுடைய ஆட்சி நேர்மையான ஆட்சி என்பதை மக்கள் உணர்வார்கள் என்பதை மனிதநேய மக்கள் கட்சி இந்த வேளையிலே பதிவு செய்கிறது. என் அன்பு உறவுகளே, நான் ஏன் இந்த மதுவுக்கு எதிராக போராடுகிறோம் என்றால், எங்களுடைய இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவையே உலகத்திலேயே பூரண மதுவிலக்கை அமல்படுத்திய ஒரே புரட்சி தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயம் மதுவை கண்டு அஞ்சுகிறது என்றால் இறை தூதருடைய போதனை, அந்த போதனை ஏற்றுதான் இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் போதையின் பக்கம் செல்லாமல் இறை தூதருடைய கட்டளையின் பக்கம் நிற்கிறது என்றால் மதுவுக்கு எதிராக 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே போராடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் போராடுவதெல்லாம் யாருக்காக தெரியுமா அன்பு உறவுகளே? இங்க 5க்கும் 10க்கும் 100க்கும் பாடுபடுகின்ற என்னுடைய பாட்டாளி மக்களுக்காக வேண்டிதான். அவன் 100 ரூபாய் சம்பாதிக்கிறான், 500 ரூபாய் சம்பாதிக்கிறான். ஆனால் வீட்டுக்கு செல்கின்ற பொழுது மது பாட்டலோடு செல்கிறான். வீட்டில் மனைவி கணவன் சம்பாதித்த பணத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்காக கொண்டு வருவான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்து சமூக மக்கள், இந்து பெண்மணிகள், கிறிஸ்தவ பெண்மணிகள், இஸ்லாமிய பெண்மணிகள். ஆனால் அவன் இல்லம் செல்லுகின்ற பொழுது மது போதையோடு மனைவியை அடித்து, குழந்தையை அடித்து துன்புறுத்தி அந்த மக்களை நிம்மதி குலைய செய்கிறான் என்றால் அந்த மதுவை பூரணமாக தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என்றுதான் மனிதநேய மக்கள் கட்சி மிகப்பெரிய கோரிக்கையாக முன்வைக்கிறது. அந்த மக்கள் மீது யார் அக்கறை கொள்வது? அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தின் மீது யார் அக்கறை கொள்வது? மனிதநேய மக்கள் கட்சி அக்கறை கொண்டுதான் இந்த பெரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னிறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் போராடி கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் கள்ளுக்கடை பக்கம் போறோம் என்றால் ஒதுக்குப்புறமாக செல்வான். அவன் கள்ளடித்து வந்தால் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று பயந்து பயந்து வருவான். ஆனால் இன்னைக்கு மக்கள் படிக்கின்ற இடத்திலும் வழிபாட்டு தலங்கள் பக்கத்திலும் இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து அதன் மூலமாக தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் மிகப்பெரிய கலவரங்கள் எல்லாம் மூடுகிறது என்றால் இந்த மதுவினால் தான் மிகப்பெரிய கலவரங்கள் எல்லாம் மூடுகிறது. அன்பு உறவுகளே, பாபர் மசிதியுடைய தீர்ப்பை கொடுத்துவிட்டு ரஞ்சன் கோகோய் அவர்கள் சொன்னார்களே, என்ன பதிவு செய்தார் தெரியுமா? நான் மது அருந்தி இருக்கிறேன் இருந்தேன் என்று சொல்கிறான் என்றால் அவ்வளவு பெரிய ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நீதிபதி மது அருந்தி விட்டு தான் அந்த தீர்ப்பை கொடுத்தேன் என்று பதிவு செய்கிறார் என்றால் நாடு தாங்குமா? அன்பு உறவுகளே, மாற்று மத அன்பர்களே, இந்த மதுவினால் தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை தலை நிமிர்த்த வேண்டும். மனிதநேய மக்கள் கட்சியின் தலையான கோரிக்கையாக பூரண மதுவிலக்கை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே நீங்கள் கொண்டு வர வேண்டும். நீங்கள் கொண்டு வந்தால் மனிதநேய மக்கள் கட்சி உங்களுக்காக பட்டி தொட்டி எங்கும் உங்கள் வெற்றிக்காக பாடுபடும். உங்கள் வெற்றியை மனிதநேய மக்கள் கட்சியுடைய உழைப்பினால் மீண்டும் இந்த தமிழகத்தில் நீங்கள் உங்களை அரியணை ஏற்றுவது மனிதநேய மக்கள் கட்சி தான் என்பதை இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.